ஜவுளி தொழில்நுட்பத்தில் புதுமை வழிகாட்டியாக திகழும் கோவை SilkVillage, இலங்கை தொழில் வல்லுநர்கள் பாராட்டு. கோவை ராமநாதபுரம் SilkVillage மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவுளி மேலாண்மை கல்லூரி இணைந்து இலங்கையைச் சேர்ந்த 30 பேர் கொண்ட ஜவுளித்துறை தொழில் அதிபர்கள் குழு கோவை ராமநாதபுரம் SilkVillage கைத்தறி ஆராய்ச்சி மையத்தை பார்வையிட்டது. இந்த குழுவில் இலங்கையின் முக்கிய ஜவுளி நிறுவனங்களைச் சேர்ந்த தொழில் வல்லுநர்கள், வடிவமைப்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் அடங்கினர். அவர்கள் கைத்தறி உற்பத்தி முறைகள், ஜக்கார்டு டிசைனிங், செயற்கை நுண்ணறிவு வழி தானியங்கி வடிவமைப்பு முறை, மேட் வீவிங் மற்றும் டிஜிட்டல் லூம் தொழில்நுட்பங்கள் போன்ற நவீன அம்சங்களை நேரில் கண்டு அறிந்தனர். SilkVillage நிறுவனர் கைத்தறி முருகேசன் குழுவினரை வரவேற்று பாரம்பரிய கைத்தறி தொழிலின் வளர்ச்சி பாதை, புதுமையான நவீன தொழில்நுட்பங்கள் இணைப்பின் அவசியம் குறித்து விரிவாக விளக்கினார். மேலும் கைத்தறி துறையில் தொழில்நுட்ப மேம்பாட்டின் மூலம் உலக சந்தையில் இந்தியாவின் நிலை மேலும் வலுவாகும் எனவும் கூறினார். இலங்கை தொழிலதிபர்கள் குழுவினர் இந்தியாவில் கைத்தறி துறையின் தொழில்நுட்ப வளர்ச்சி, புதுமையான வடிவமைப்புகள் மற்றும் கைவினைஞர்களின் திறமை ஆகியவற்றை பாராட்டினர். இந்தியாவில் கைத்தறித்துறை பாரம்பரியம் மற்றும் புதுமை இணைந்த ஒரு சிறந்த முன்னுதாரணம். இதை இலங்கையிலும் நடைமுறைப்படுத்துவோம் என அவர்கள் தெரிவித்தனர். இந்த சந்திப்பு இந்தியா இலங்கை நட்பு உறவை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளின் கைத்தறி துறைகளுக்கும் இடையே தொழில்நுட்பம் மற்றும் வணிக ஒத்துழைப்பை உருவாக்கும் ஒரு முக்கிய முன்னெடுப்பாக அமைந்துள்ளது. நிகழ்வின் முடிவில் இரு தரப்பினரும் எதிர்காலத்தில் இணைந்த பயிற்சிகள், தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மற்றும் வடிவமைப்பு ஆராய்ச்சியில் இணைந்து பணியாற்ற ஒப்புதல் தெரிவித்தனர். இந்த வருகை பாரம்பரிய கைத்தறி தொழிலில் நவீன தொழில்நுட்பங்களை இணைக்கும் ஒரு புதிய அத்தியாயமாக கருதப்படுகிறது.